கோவை ஈச்சனாரியில் அமைந்துள்ள ரத்தினம் தொழில்நுட்ப வளாகத்தில் ரத்தினம் கல்வி குழுமத்தின் ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ்க்காக பிரத்யேக மையம் துவங்கப்பட்டது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கிடையே விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக கோவை ஈச்சனாரி பகுதியில் ரத்தினம் கல்வி குழுமத்தின் சார்பாக ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் பிரத்யேக மையம் துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழா ரத்தினம் தொழில்நுட்ப வளாகத்தில் அமைந்துள்ள புதிய புல்வெளி கால்பந்து மைதானத்தில் நடைபெற்றது. ரத்தினம் குழுமத்தின் தலைவர் டாக்டர் மதன் ஏ செந்தில் தலைமையில் நடைபெற்ற விழாவில் துணைத் தலைவர் டாக்டர் நாகராஜ் பாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். ரத்தினம் கல்வி குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் மாணிக்கம் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் மையத்தின் இயக்குநர், இந்திய கால்பந்தாட்ட அணியின் முன்னாள் தலைவர் ராமன் விஜயன் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், கல்வி கற்பதோடு விளையாட்டின் அவசியம் பற்றி கூறிய அவர், விளையாட்டு என்பது ஆரோக்கியம் என்பது மட்டுமின்றி அதில் உள்ள தொழில் முறை பயன்கள், வேலை வாய்ப்புகள் குறித்து பேசினார். நிகழ்ச்சியில் ரத்தினம் கோயம்புத்தூர் FC எனும் கால்பந்தாட்ட கிளப் துவங்கப்பட்டது. இந்த கிளப்பின் வாயிலாக உறைவிட கல்வி மற்றும் விளையாட்டு மையம் வரும் கல்வியாண்டு முதல் துவங்க உள்ளதாகவும், மேலும் கல்வியாண்டு 2024-2025க்கான மாணவர் சேர்க்கையும் ரத்தினம் கோயம்புத்தூர் எஃப்சிற்கான மாணவர் சேர்க்கையும் தொடங்கியுள்ளது. இதில் விருப்பப்படும் பள்ளி மாணவர்கள் பங்கு பெறலாம் என ரத்தினம் கல்வி குழுமங்களின் தலைவர் மதன் செந்தில் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்விசார் பயிற்சிகள் மற்றும் வழிமுறைகள் ரத்தினம் கல்வி குழுமத்தின் வாயிலாகவும், விளையாட்டு சார் பயிற்சிகள் இந்த எக்ஸலன்ஸ் மையத்தின் வாயிலாகவும் நடைபெற உள்ளதால் மாணவர்கள் கல்வி மற்றும் விளையாட்டுத் துறையில் தங்களின் திறனை வளர்த்துக் கொள்ள ஏதுவாக இந்த மையம் செயல்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், உடற்கல்வி இயக்குநர்கள், விளையாட்டு வீரர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இந்த எங்களுடைய அழைப்பை ஏற்று இன்றைக்கி இந்த ப்ரெஸ் நண்பர்கள் எல்லாரும் வந்து இந்த முக்கியமான ஒரு ஈவெண்ட்டை கவர் பண்ணுறதுக்கு நோன்ற ரொம்ப நன்றி. இந்த ஈவெண்ட் ஏன் ரொம்ப முக்கியம்னா, கோயம்புத்தூரில் வந்து ஃபுட்பால் வந்து பல காலமாக இங்கே ரொம்ப அருமையாக நடந்துட்டு இருந்த சிட்டி தான். இங்கே வந்து ஃபுட்பாலுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, பெரிய ஆடியன்ஸும் இருக்குது. அதனால் ஃபுட்பால் மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸுக்கே வந்து ரொம்ப முக்கியமான இடம்தான். அதுக்கு ரத்தினம் வந்து நம்ம பழைய விஷயங்களில் அகடமிக்ஸ்லேயும் பிளேஸ்மெண்ட்லேயும் இப்போ ஆண்டர்பனர்ஷிப் அதிலெல்லாம் வந்து ஏற்கனவே பல சாதனைகளை பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ ஸ்போர்ட்ஸ்லேயும் நீ அடுத்த லெவலில் போய் நம்ம நேஷ்னல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவலில் ஸ்போர்ட்டிங் டீம்ஸ் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த கோல்டன் பாய் ஆஃப் இந்தியன் ஃபுட்பால்னு Mister Raman Vijayan, who was a football டீமோட இந்தியாவோட கேப்டனாக இருந்தவர், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இந்தியாவுக்கு ஸ்கோர் பண்ணவர். அவர் எங்களுக்கு அறிமுகம் ஆனதுலேருந்து அவருடைய விஷனும் சரி, அவரை கீழே இறங்கி செயல்படக்கூடிய திறமையும் சரி, ரொம்ப எங்கள் ரத்தினத்தினுடைய ஸ்டைலுக்கு மேட்ச் ஆன மாதிரி இருந்தது. அப்போ அவரும் அதை அக்செப்ட் பண்ணி, அவரும் இப்போ சென்னையின் எஃப்சியில் இப்போ இருந்து இப்போ தான் அவரோட இது பீரியட் முடிஞ்சுது. அவரும் இங்கே வந்து இந்த விஷனில் ட்ராவல் பண்ணணுன்னு ஆசைப்பட்டு நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. இந்த முயற்சி மென்மேலும் மேலே போய் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நம்ம ரத்தினத்திலிருந்தும் ப்ளஸ் அதர் கோயம்புத்தூரில் லொக்கேஷன்ஸ்லேருந்தும் ஃபுட்பாலும் சரி, அதர் ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி, டாப் லெவல் லீக் டீம்ஸும் டாப் லெவல் பிளேயர்ஸும் உருவாக்குறதுக்கு இது ஒரு நல்ல முயற்சியாக இருக்கும்னு நம்புகிறோம். அதனால் இங்கே வந்து ரத்னம் கேம்பஸில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்காக ஒரு 2 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு லெவன்ஸ் கிராஸ் கோர்ட், அது வந்து பல இடங்களில் கிடையாது, ரொம்ப கம்மியானதாக இருக்குது. அதுக்கு ஒன்று இன்வெஸ்ட் பண்ணி ரெடி பண்ணோம். அந்த கிரவுண்டில் தான் இப்போ நிற்கிறோம். It's a great blessing for us. I will give the opportunity our Raman Vijayan to take this forward to a national and international level.